J N Nattukozli ஃபார்ம்லேருந்து நான் பாலாங்க. நம்ம ஃபார்மில் எப்போயுமே வந்து அசில் கிராஸ் பெருவழியை பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அது ஏன்னு கேட்டிங்கனாக்கா நிறைய கஸ்டமர் வந்து அதுதான் நிறையா லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மத்து கொண்ட விசிறிவால் டைப் தான் நிறைய பேர் கேட்டதுனால சரி நம்ம அது கண்டினியூஸாக கொடுத்துட்ருந்தோம். இப்போ ஒரு ஒரு வாரமாக ஒரு பத்து நாளாக வந்து எனக்கு ஒரு ஒன்றரை கிலோ வந்து ரெண்டு கிலோ வளர்ந்தா போதும், எனக்கு அந்த மாதிரி கோழி அசில் கிராஸில் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டதுனால சரி ஓகே இதை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாற்பது நாள் சிக்ஸு இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம கத்தி கொண்டு மட்டும் தான் வரும். அதே சேம் விசிறிவால் டைப் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் கத்தி கொண்டு தான், மத்து கொண்டு வராது. இதோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டாயிரம் கிலோ தான் வளரும். இது எனக்கு ஒரு ஒன்றையிலேருந்து ரெண்டு கிலோ வளர்ந்தா போதும், நான் அதுக்குள்ள சேல் பண்ணிடுவேன் அப்படின்னு இருக்கிற கஸ்டமருக்கு இது நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு நாற்பது நாள் குஞ்சு இருக்குது. இது இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம அசில் கிராஸ் பேருடைய வந்து ஒரு மாதம் குஞ்சியை நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருந்தோம். சரி இது அசில் கிராஸ் அப்படின்றதால சரி ஓகே நம்ம நாற்பது நாள் குஞ்சு ஒரு மாதம் ஒரு நூறுரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதோட டிரான்ஸ்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எப்பவும் போல தான், மினிமம் முப்பது குஞ்சுலேருந்து நூறு இரநூறு வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் ட்ரையல் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு முந்நூறு நானூறு குஞ்சு எடுத்தாங்கனாக்கா லைவாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க நம்ம ஃபார்மை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ண ஒரு ரெண்டு நாள் டு மூணு நாளில் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி.